தம்பி என்ன சொல்கிறாருனாக்கா, இங்கே ஹார்ட்வேர்லேயும் சரி மல்லிகை கடையிலையும் சரி கேஸ் விற்போம் அப்படிங்கிறாரு. நம்ம ட்ரிங்கோ மலை ஒன்று முன்னால் இருக்குது, எப்படி ட்ரிங்கோக்கு நம்ம போயிடுவோம். வெயிட் பண்ணுங்கள், போட்டுருவோம், அசத்திடுவோம். ஓ பாரு, மேலே இருக்கிறது எல்லாம் 500. இது என்ன அது?
அது சிவப்பு சந்தனம். சிவப்பு சந்தனம் சந்தனம். இது வெள்ளை சந்தனம்.
இது வெள்ளை சந்தனமா?
ஆ,
பனங்கருப்பட்டி வந்து பனை ஓலையில் சின்ன சின்ன பீஸ், அதாவது வந்து ஒரு சாய் கப்புக்கு ஒரு பீஸு, ஒரு வில்லை எடுத்து போடுற மாதிரி.
இது சும்மா சாப்பிடு, சீனி ஒன்றும் போட இல்லை.
அப்படியா?
ஓ, பழம் பால் மட்டும்
ஆ, பனம் பாலில் செய்கிறது.
செய்யுது.
அதாவது ட்ரிங்கோ மலைக்கு போகிற வழியில் முள்ளி பொத்தானுங்கிற ஒரு ஊரில் வந்து நிப்பாட்டினாங்க ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு. எல்லாம் அந்த ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க அந்த குரூப்பில் உள்ள வண்டியில் உள்ள அந்த குரூப்பில் உள்ளவங்க எல்லாரும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இந்த முச்சக்கர வண்டி நலன்புரி சங்கம், அதாவது இந்த அதாவது ஆட்டோ ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். இங்கே இது வந்து இங்கே ஆட்டோ ஸ்டாண்டு, அதோடைய பேர், இத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த வண்டியோட நம்பரு எல்லாம் அப்படியே பர்ஃபெக்டாக போட்டிருக்கிறாங்க. ஈச்சன் நகர் டக் ரன் பார்க் இங்கே இருக்குது, இந்த ஊரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு போவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு 500 மீட்டரில் இருக்குது இந்த பார்க்கு. போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டாக்க இந்த குரூப்பில் அதெல்லாம் அடங்கலைன்னு நினைக்கிறேன். வாங்க கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது, இந்த பேக்கரியில் கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஊரில் இது ஒரு பேக்கரி. இந்த பேக்கரிக்குள்ளே போவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரெட் கிரமர்லாம் இங்கேயே செஞ்சு இவங்களே விற்கிறாங்க போல இருக்குது. ஆமாம், இது ஒரு பாக்கெட்டு என்ன வேணும்னு தெரியல, நான் கேட்கல. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே சேட்டை கூட சேர்ந்துருங்க. நான் உங்கள் சேட்டை. வாங்க அள்ளிடுவோம். அதாவது வறுக்கி, இது வந்து வறுக்கி. இது எப்படி கிலோவா இல்லை எப்படி பீஸ் கணக்கில் கொடுக்குறீங்க?
பீஸ்
பீஸ் கணக்கா? எப்படி பீஸ் இது? எவ்வளோ இது?
10 ரூபா.
ஒரு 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 பீஸ் 10 ரூபா. ஒரு ஒரு பன்னு வந்து வறுக்கி வந்து 10 ரூபா இங்கே உள்ளது. இந்த கப் கேக்கு 50 ரூபா ஒரு கப் கேக்கு.
40 ரூபா.
ஒரு கப் கேக்கு வந்து இது வந்து 50 ரூபா இந்த கப் கேக். ஓ எஸ். இந்த ஊர் பேர் என்ன?
என்ன இது 95 95ல தான் சொல்கிறேன்.
இந்த ஊர் பேர் என்ன? இல்லை இல்லை,
இது வந்து கந்தலாய்.
கந்தலாயா? கந்தலாய் குளத்துலேருந்து அடுத்து தான் இது. ஆனால் முத்தல்லிபுரம் முள்ளிப்புத்தானா இந்த ஊர் பேர்?
முள்ளிப்பதானே, முள்ளிப்பதானே.
ஓ ரைட். ஓ, முள்ளிப்புத்தானுங்கிற ஊரில் இந்த ஒரு பேக்கரி இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், இந்த பேக்கரி ஒரு பன்ஸு விலை வந்து 10 ரூபா, வந்து கப் கேக் 50 ரூபா. இங்கேயும் வந்து ஒரு முஸ்லீம் மக்கள், தமிழ், சிங்களம் 3 பேர், 3 மக்கள் இங்கே கலந்து இந்த ஊரில் இருக்கிறாங்க. முள்ளிப்புத்தானுங்கிற ஊரில் கந்தலைக்கு அடுத்து கந்தலை குளம் நம்ம போனோம்ல, இப்போ அங்கேருந்து நம்ம இங்கே வந்துருக்கோம் கந்தலை குளம். இப்போ திருப்பி நம்ம வந்து திருக்கோணாமலைக்கு நம்ம இங்கேருந்து நம்ம போகணும். எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடும்னு நினைக்கிறேன். இது வந்து கண்டி ரோடு. நம்ம வந்தது அதாவது வந்து நம்ம வந்து கலேவில் நம்ம பள்ளியில் நின்ற தொழுவோம்ல ஃபஜர், அங்கே தொழுதுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது ஸ்டாப்பு அந்த கந்தல குளம். இப்போ மூணாவது ஸ்டாப்பு இந்த இடம். இன்னொரு ஸ்டாப்பு அடுத்து வந்து எங்கே போகணும்னு தெரில, பார்ப்போம் வாங்க. அப்படியே கூடவே இருங்க, சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு முடிச்சிருவோம். இந்த ஊரில் அப்படியே இது ஒரு ஹார்ட்வேரு. இந்த ஹார்ட்வேரில் வந்து பாருங்கள், அதிகமாக வந்து இந்த ஆஸ்பட்டாஸ் ஓடு தான் அதிகமாக விற்கிறாங்க. ஏன்னாக்கா இங்கே பெரும்பாலும் எல்லா வீடுகளும் வந்து ஆஸ்பட்டாஸ் ஓடுகளில் தான் நிறைஞ்சிருக்கிறது. ஆமாம். ரெண்டாவது இந்த ஹார்ட்வேரில் அதோடு சேர்த்து இங்கே கேஸ் சிலிண்டரும் விற்கிறாங்க. இந்த பாருங்கள், லிட்ரோ கேஸ் சிலிண்டரும் விற்கிறாங்க. அதோடு சேர்த்து இங்கே கேஸ் சிலிண்டரு, அதுக்கப்புறம் இந்த ஹார்ட்வேர், இந்த ஆஸ்பட்டாஸ் ஓடு எல்லாமே இருக்குது இங்கே. அதை வந்து தனியாக நம்ம ஊரில் விற்கிற மாதிரி கேஸுக்கு வந்து செப்பரேட்டாக அதெல்லாம் விற்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஹார்ட்வேர். முள்ளி புத்தானுங்கிற ஊர் தான் இது. முள்ளி புத்தான இந்த ஏரியா பேர் முள்ளி புத்தானை. வாங்க இந்த தம்பிட்ட இந்த ஒரு கேஸ் விலை என்னன்னு கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை என்ன விலை?
எம்டி இருக்கையில் ஃபுல்லாக எடுக்கணுமே.
ஃபுல் எடுத்தாக்க இவ்வளவு, எம்டி இருந்தால் இவ்வளவு?
3880 எம்டியோட ஃபுல்லாண்டா கேட்டு தான் பார்க்கணும். கொடுக்குறது சரியா ஃபுல்லாக.
ஓ, எம்டி நாங்கள் கேஸ் கொடுத்துட்டு தனியாக தான் 3850.
880.
நான் ஒரு யூடியூபர். தம்பி என்ன சொல்கிறாருனாக்கா, இங்கே ஹார்ட்வேர்லேயும் சரி மல்லிகை கடையிலையும் சரி கேஸ் விற்போம் அப்படிங்கிறாரு. ஆமாம், அதாவது கேஸு, அதாவது இந்த ஊரில் வந்து மல்லிகை கடையிலையும் கேஸ் விற்பாங்களாம், ஹார்ட்வேர்லேயும் கேஸ் விற்பாங்க. நம்ம ஊர் மாதிரி கேஸ் வந்து தனியாக கேஸு கடைன்னு சொல்லி இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாதான். 3000 இந்த ஊர் காசுக்கு. அப்புறம் காலி சிலிண்டர் இல்லாமல் அது மொத்தமாக வாங்கினா அது எவ்வளோன்னு கேட்டேன். அது தெரியாது, முதலாளி தான் கேட்கணும் அப்படிங்கிறாப்புல. வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. சரி வாங்க, வண்டி கிளம்ப போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே சும்மா கிரிச்சு கிரிச்சு முடிச்சிருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. உங்களை பார்க்க இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் பல பல வீடியோ நம்ம ட்ரிங்கோ மலை இன்னும் முன்னால் இருக்குது. எப்படி ட்ரிங்கோக்கு நம்ம போயிடுவோம். வெயிட் பண்ணுங்கள், போட்டுருவோம், அசத்திடுவோம். ஹாய் நண்பா, நான் உங்கள் சேட்டை. இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பி இப்போ நம்ம வந்து இந்த ட்ரிங்கோ மலை, அதாவது திருக்கோணாமலை ட்ரிங்கோன்னு சொல்லிக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இந்த சுடுதண்ணி கிணறுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபேமஸ்ஸு. அதாவது வந்து 7 கிணறு இருக்குது. ஒரு ஒரு கிணறுலையும் தண்ணி சுட சுட அப்படியே சூடு கூடிக்கிட்டே போகும். கூல், அதுக்கப்புறம் மீடியம், லோ, மீடியம், அப்படியே ஹை ஆகி லாஸ்ட்டு சுடு தண்ணி. அந்த மாதிரி அந்த கிணத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். அதுக்கு முன்னால் இங்கே உள்ள கடைகள்லாம் இருக்குது. இது வந்து பஸ் பார்க்கிங். இந்த இடத்துல பஸ் பார்க்கிங். நம்மளோட பஸ்ஸை நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் இங்கேருந்து போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டு. வாங்க ஒரு ஒரு இடமா நம்ம பார்ப்போம். சும்மா கிரிச்சு கிரிச்சு முடிச்சிடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி சும்மா அல்ல போகுது, கிளம்புவோமா? இங்கே நண்பா, இங்கே வந்து ஒரு கேப் கடை இருக்குது. ஏன்னா இந்த இடம் வந்து சரியான சூடுங்கிறதுனால இங்கே வந்து பாருங்கள், இந்த சின்ன கேப், அதாவது வந்து லேடிஸ் கேப். எவ்வளோ இது? 500? 500. சரி, 600. இது வந்து 600 ரூபாயா? இது 500 ரூபாயா? ஓ பாரு, மேலே இருக்கிறது எல்லாம் 500. பார்த்துக்கங்க. சிங்களத்தில் பேசுகிற அக்கா இருந்தாலும் தமிழும் பேசுகிறாங்க. கவுபாய் தொப்பியெல்லாம் இருக்குது இங்கே. கிளிப்ஸ் ஐட்டங்கள், அதாவது நம்ம ஒரு திருவிழா கடை மாதிரி தான் இருக்குது. ஓ பார்க்குறப்ப கிளாஸ், சன் கிளாஸு, அது சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறது.
100 ரூபா. பின்னாடி வாங்க.
இது என்ன அது?
அது சிவப்பு சந்தனம், சிவப்பு சந்தனம், சந்தனம்.
ஆ,
இது வெள்ளை சந்தனம்.
இது வெள்ளை சந்தனமா?
ஆ,
இது வெள்ளை சந்தனமா? இது வந்து சிகப்பு சந்தனமா?
சிவப்பு சந்தனம்.
இது எப்படி கிலோ, எப்படி கிராமா, எப்படி?
அது துண்டு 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 100 ரூபா.
துண்டு பீஸு, துண்டு 100 ரூபாயா? அது வெள்ளை சந்தனம்,
அது வெள்ளை சந்தனம் 100 ரூபா துண்டு.
இது 100 ரூபா, அது 100 ரூபா.
100 ரூபா.
இந்த வெள்ளை சந்தனம் அது.
ஆரம் பூ வில்லம் பூ இருக்கு.
இது கருப்பட்டியா? அது பனங்கருப்பட்டி.
இது பழங்கரப்பட்டு. ஆ, பெருசு இருக்கு. நல்ல புது ஐட்டம் இல்லை.
இங்கே பாருங்கள், இந்த பனங்கருப்பட்டி வந்து பனை ஓலையில் சின்ன சின்ன பீஸ், அதாவது வந்து ஒரு சாய் கப்புக்கு ஒரு பீஸு, ஒரு வில்லை எடுத்து போடுற மாதிரி அழகாக வந்து இதில் சுற்றி இருக்கிறாங்க. அதாவது பனை ஓலையில் அது நல்லா அழகாக சுற்றி இருக்கிறாங்க.
இது கித்துள் மாதிரி, இது பழங்கரப்பட்டு.
இதா? இது எவ்வளோ பீஸ் இது?
இது நல்ல வட்டலப்பம் சேர்த்து.
ஆ ஓகே ஓகே. கித்துல் கருப்பட்டி. இது பனங்கருப்பட்டி,
இது கித்துள் மாதிரி தான் பணம்.
பனங்கருப்பட்டி.
ஓ, நல்ல ருசி.
ஆனால் கித்துல் இல்லை.
கித்துள் கரைஞ்சி போகிறோம் தானே.
ஓ
வரக்குள்ள வாங்க. நல்ல பின்னாட்டு இருக்கு.
ஓகே, நான் பார்த்துட்டு நாங்கள் லாஸ்ட் வாரம். இது என்னது?
பின்னாடு பணம் பாலில் செய்கிற.
பின்னாடி சொன்னாக்கா என்னது பின்னாடினா என்னது இது?
இது சும்மா சாப்பிடு, சீனி ஒன்றும் போடு இல்லை.
அப்படியா?
ஓ, பணம் பால் மட்டும்
ஆ, பனம் பாலில் செய்கிறது.
செய்கிறது.
ஆ right right right. இங்கே பாருங்கள், பனங்கருப்பட்டி பனம் பாலில் செய்கிறது. இதுவும் பனங்கருப்பட்டி எல்லாம் வந்து இருக்குது இந்த கடையில். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இந்த மாதிரி எள்ளுருண்டை இதெல்லாம் வந்து இந்த இது இது என்னது?
දොදොල් දොදොල් දොදොල්.
தொதல், அது தொதல். ஹல்வான்னு சொல்லுவாங்களே,
කළු කළු දොදොල්.
கழு துதல், துதல்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து ஹல்வான்னு சொல்லுவோம்ல, இது வந்து தொதல்னு சொல்கிறாங்க இங்கே. ஓ, அதே மாதிரி தான் அந்த கடையில் உள்ள மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி மிக்சரு. அதாவது வந்து இது வந்து இந்த டூரிஸ்ட் பாஸ்ட்டுங்கிறதுனால இங்கே வந்து எல்லா ஜாமானும் இங்கே விற்கிறாங்க. பனம் கருப்பட்டியிலேருந்து கித்துல் கருப்பட்டி, அதாவது எப்படி எல்லாம் பார்த்து வைக்கிறாங்க. இது வந்து பேக் ஐட்டம், ஜூஸ், இந்த எல்லாம் கடையெல்லாம் இப்போ தான் எடுத்து வைக்கிறாங்க. வாங்க மூவாகி போவோம். எல்லாம் போகிறாங்க மக்கள்லாம். நமக்கு தெரியாதுப்பா, கூட்டிகிட்டு போங்க நம்மளை. ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. எல்லாம் வந்து டாய்ஸ் ஐட்டங்கள், பிள்ளைங்களை விளையாடுறது எல்லாம் கடைகள். இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியாங்கிறதுனால இங்கே வந்து பாருங்கள் கடைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வியாபாரங்கள் அள்ளுமுறை இருக்குது. பார்ப்போம், எல்லாம் போகிறாங்க, நம்மளும் போவோம். நம்ம மட்டும் தனியாக நிற்கிறோம்ப்பா, யாருமே இல்லை. பஸ்ஸில் வந்த கூட்டமெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பார்ப்போம் போவோம். எப்பா நொங்குப்பா, இங்கே வந்து நொங்கு பார்த்தா நம்ம ஊர் ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் நொங்கு எப்படி இது எவ்வளவு? எப்படி ஒரு பீஸா? ஒரு காய் 150 ரூபா. அது இந்த தெம்பிலி சேப்பு இளநீ 20 ரூபா, 200 ரூபா. சிகப்பு இளநீ வந்து 200 ரூபாப்பா. நொங்கு ஒரு காய் வந்து 150 ரூபா ஸ்ரீலங்கா காசுக்கு. பன்னு கேக்கு அது விற்கிற கடைகள் இருக்குது. இன்னும் கடைகள் ஏகப்பட்ட எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. வாங்க போவோம். இது நான் ஆரஞ்சா? அது ஆரஞ்சா? சாத்துக்குடி ஆரஞ்சா? ஆ, சாத்துக்குடி.
Sathukudi. Yes, Sathukudi.
சாத்துக்குடி ஒரு ஜூஸ் எப்படி 200 ரூபா இருக்கும். எப்படி கடைகள், அதாவது நம்ம ஊரில் திருவிழாவில் போகிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. திருவிழா கடை தான், திருவிழாவே தான். இங்கே பாருங்கள், இது இந்த ஆப்பை கரண்டி, அதாவது தபேலாக்கள், தபேலா எல்லாம் இங்கே விற்கிற கடை. இந்த நம்ம ஊர் அரபி தபேலா நம்ம பசங்க வச்சுருப்பாங்களே துவானியால், அதான் அந்த இது. போயிட்டு வருவோம்.
சின்ன பிள்ளைங்க விளையாடுற ஐட்டம் தான் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஜூஸு கடைகள், அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் பனை ஓலையில எல்லாம் செஞ்ச பனை ஓலையில எல்லாம் செஞ்ச கைவினை பொருட்கள்னு சொல்லுவோம்ல, இந்த பாருங்கள் எல்லாமே. இந்த சைடு வந்து அதிகமாக வந்து இந்த பனை மரத்துக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது. அதாவது இந்த ட்ரிங்கோங்கிற ஏரியாவில் இந்த நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல கருப்பட்டி கடை, அதே மாதிரி இது ஒரு பெரிய கடை இங்கே. பாருங்க கருப்பட்டியை பற்றியில் எப்படி வந்து இது பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா. ஒரு கருப்பட்டி 4 பீஸ் இருக்குது. ஒரு ஒரு பீஸாக கழட்டி காஃபி கப்பில் போட்டுக்கலாம். மொத்தமாக ஸ்பூனில் அள்ளி போடுறதை விட ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து போடுறது தான் இந்த கருப்பட்டியோட ஒரு இது. பாருங்க, அதே மாதிரி இங்கேயும் கருப்பட்டி தான் இருக்குது எல்லாமே. சந்தன கட்டைன்னு சொல்கிறாங்க. இது என்ன சந்தன கட்டைன்னு தெரியல இது. அண்ணா இது என்னண்ணா இது?
மரபாஞ்சல்.
எப்படி
மரபாஞ்சல்.
மரபஞ்ச? எதுக்கு இது யூஸ் ஆகுது?
அவிச்சு குடிக்கிறது.
அவிச்சு குடிக்கிறதா?
அவிச்சு குடிக்கிறது.
என்ன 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 பலன் இதில் குடிச்சாக்க?
நல்ல விஷங்களுக்கு நல்ல விஷங்களுக்கு ஆணி குத்துனா தகடு பேச்சுனா அது
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இது பேர் என்ன?
மரபாஞ்சல்.
தமிழ்ல மரப்பஞ்சன்னு சொல்லுவாங்களா?
தமிழ் தான் மரபாஞ்சல்.
மரபஞ்சன். என்ன பாருங்கப்பா, இது மரபஞ்சம் இதுக்கு பேர். இது விஷமுறிவுக்கு இதை வந்து அவிச்சு இதை குடிப்பாங்களாம் அப்படின்னு அண்ணன் சொல்கிறார். ஒரு கட்டை வந்து 200 ரூபா, இது சின்னது 150 ரூபா, பெருசு 300 ரூபா. அப்படியே கட்டைக்கு தகுந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி போகுது. 300 400. உவர்மலை இராணுவ அருங்காட்சியகம் இதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் மக்கள்லாம் போகிறாங்க. வாங்க மூவ் ஆகும். இந்த திருகோணமலைக்கு வந்தவங்க வந்து யாரும் வர்றவங்க இந்த சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வராமல் போக மாட்டாங்க. ஏன்னா வந்து இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கிணறு. இந்த கிணறை வந்து பார்க்காம யாரும் போக மாட்டாங்க. ஏ அப்பா பயங்கரமான இது அரச மரம், பழைய அரச மரம் போல இருக்குது. பார்க்குறப்பே தெரியுது. என்னது அடைச்சிருக்குது? உட்செல்லும் வழி. உட்செல்லும் வழின்னு சொன்னாக்க புரியலை. ஓ, டிக்கெட் எடுக்கணுமோ? என்ட்ரன்ஸு எவ்வளவு? 100 500? போன 500. 100 ரூபா, வெளிநாட்டுக்கு 500 ரூபா.
அந்த 7 கிணறு பகுதியில் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோடனையும் முதல்ல எண்ணுனேன், எங்கடா கிணற 7 கிணறுனானுங்க, 6 தான் இருக்குன்னு பார்த்தா சைடில் ஒன்று இருந்துச்சு. அப்படியே எண்ணிட்டு உள்ளுக்குள்ளே இறங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணேன். பார்ப்போம் இது எப்படி இந்த 7 கிணறுடைய அதிசயத்தை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன் உள்ளுக்குள்ளே. உள்ளுக்குள்ளே பார்த்தாக்கா அந்த 7 கிணறு பக்கத்தில் பக்கத்தில் சின்னதாக தான் கட்டியிருந்தாங்க.
அந்த சைடு இதுதான் அந்த சுடுதண்ணி கிணறுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு ஒரு கிணறு தண்ணி ஒரு ஒரு சூடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மக்கள் எல்லோரும் வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவாங்க சவர்க்காரம் சம்பு பாவிக்க, சாம்புக்கு தான் சம்புன்னு போட்டிருக்கானுங்களோ, பாவிக்க வேண்டாம். இந்த சுடுதண்ணி பார்ப்போம். இது ஒரு சுடுதண்ணி, இது ஒரு சுடுதண்ணி. இது ஓ சூடாக இருக்குது இந்த தண்ணி. இந்த தண்ணி சூடாக இருக்குது. இது கொஞ்சம் கூடுதல் சூடு. இது இந்த சூடோடைய இது கொஞ்சம் குறவு. இந்த சூடு. அடுத்த கிணற பார்ப்போம். இது கொஞ்சம் குறவு, அதோட குறைஞ்சிக்கிட்டே வருது. இது கொஞ்சம் பார்ப்போம். இது கொஞ்சம் குறைவாக இருக்குது. பாருங்கள், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. மொத்தம் 7 கிணறு தனித்தனியாக இருக்குது.
இந்த கிணத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? இது 7 கிணறை பற்றி இது அதிசயம்.
எல்லாம் ஒரே சூடு மாதிரி தான் இருக்குது.
பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இது இருந்துட்டு இருக்குது. இது தனித்துவமான புவியியல் அமைப்பை கொண்டு இருக்குது. அதாவது அவற்றின் நீர் மருத்துவ குணங்கள் வாய்ந்ததாக எல்லாரும் நம்புகிறாங்க.
இந்த 7 கிணறு உள்ளது. 2, 4, 6, 7, இதுதான் 7 கிணறு உள்ளது.
கிணற்றுல இருந்து ஒவ்வொரு வெப்பநிலையும் வேறுபடும்.
இந்த 7 கிணறுலையும் இந்த 7 கிணறுலையும் ஒரு ஒரு சூடு ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இது ஒரு பெரிய அதிசயமாக கருதப்படுறாங்க, எல்லா மக்கள்லாம் பார்க்குறாங்க. இந்த கிணத்துகளை பற்றி நீங்கள் பார்க்க தெரிஞ்சுக்கணுன்னா நேரில் வாங்க, இன்னும் நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இது எப்படின்னு சொன்னாக்க, இந்த திருகோணமலைக்கு வர்றவங்க கட்டாயம் இந்த கிணத்துக்கு வந்து போகாங்க.
இந்த 7 கிணறுல சுடுதண்ணீர் எப்போதும் கட்டப்பட்டது என்று நமக்கு அவ்வளவு சரியாக தெரியலை.
உள்ளுக்குள்ளே போவோம், மக்கள் இருக்கு.
ஆனால் பல வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது என்று மக்கள் பார்க்குறாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, சங்க காலத்தில் இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க.
மேலே வந்து புத்த கோயில் இருக்குது. பார்த்தீங்களா? இதுதான் இங்கே உள்ள அந்த
வேறு சிலர் வந்து இது சோழர், அதாவது பிற்காலத்தில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு என்று சொல்கிறாங்க.
7 கிணறு. 7 கிணறு
இது அவ்வளோதுவாக நமக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இதை வந்து நம்பிக்கையின் பேரில் வந்து அந்த பாருங்கள், அந்த கிணத்துக்குள்ளே பாருங்கள், நிறைய காசெல்லாம் கிடக்கு, வேண்டிக்கிட்டு காசுகளை போடுறாங்க.
பஸ் உள்ள இதுதான் இந்த 7 கிணறு உள்ளது.
அதே மாதிரி சில பேர் வந்து குளிக்கிறாங்க.
பார்த்தீங்களா?
நிறைய பேர் இதில் குளிச்சுக்கிட்டு வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போகிறாங்க மக்கள்கள்.
இதுதான் 7 கிணறு.
மற்றபடி இந்த கிணறை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
மக்கள் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருச்சு. முதல்ல நான் வந்தப்போ கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு.
ஆனால் இது வந்து வெள்ளைக்கார அங்கிள்லாம் நிறைய பேர் வர்றாங்க, நாட்டுகள்லேருந்து வந்து பார்க்குறாங்க.
சுடுதண்ணி சாம்பு போட்டு சவர்க்காரம் சாம்பு போட்டு பாவிக்க வேண்டாம்னு போட்டு.
வெள்ளைக்கார அங்கிளே வந்து பார்க்குறப்ப அவர் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணாமல் இருப்பாரா என்ன? எல்லாம் வந்து பார்த்துட்டு நம்பிக்கையின் பேரில் வந்து பார்த்துட்டு இது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக வந்து இந்த திருகோணமலையில் வந்து இது இருக்குது.
இதுதான் 7 கிணறு. இந்த அதாவது திருகோணமலையில் இந்த 7 கிணறுடைய இடம் இதுதான். மக்கள் எல்லாம் தண்ணியில் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லோரும் வந்து இதை வந்து ஒரு இதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து எல்லோரும்.
இதுதான் 7 கிணறு உள்ளது. போகணும், வழி இல்லை,
ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க.
வாங்க போவோம்.
அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்கள் சேட்டை அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள்.